Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். எரிவாயு சிலிண்டர் விலையை உயர்த்திய மத்திய அரசை கண்டித்தும் மானியம் வழங்காத மாநில அரசை கண்டித்தும் கோவையில் எரிவாயு சிலிண்டருக்கு பாடை கட்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வரும் தவெக கட்சியினர். வீட்டு உபயோக சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை ரூபாய் ஐம்பது அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த விலை உயர்வு அமலுக்கு வந்துள்ளது. சர்வதேச சந்தை நிலவரம் மற்றும் அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயு சிலிண்டர் விலையை எண்ணெய் நிறுவனங்கள் மாதந்தோறும் நிர்ணயம் செய்கின்றன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் எட்டாம் தேதி மகளிர் தினத்தினை முன்னிட்டு வீட்டு உபயோக சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை ரூபாய் ஆயிரம் நூறு குறிக்க குறைக்கப்பட்டது. இதனால் சிலிண்டரின் விலை தொள்ளாயிரத்தி பதினெட்டிலிருந்து எட்நூற்றி பதினெட்டாக குறைந்தது. கடந்த ஓராண்டில் வர்த்தக சிலிண்டர் விலை உயர்த்தப்பட்ட நிலையிலும் வீட்டு உபயோக சிலிண்டர் விலை உயர்த்தப்படாமல் இருந்தது. இந்நிலையில் வீட்டு உபயோக சிலிண்டர் விலையை மத்திய அரசு உயர்த்தியுள்ளது. இதன்படி எட்நூற்றி பதினெட்டு புள்ளி ஐம்பதுக்கு விற்கப்பட்ட சிலிண்டரின் விலை ஐம்பது உயர்த்தப்பட்டு எட்நூற்றி அறுபத்தி எட்டு புள்ளி ஐம்பதாக அதிகரித்துள்ளது. இதேபோல் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் மானிய விலையில் வழங்கப்படும் சிலிண்டரின் விலை ரூபாய் ஐநூற்றி ஐம்பதாக அதிகரித்துள்ளது. இந்த விலை உயர்வால் இல்லத்தரசிகள் கவலையடைந்துள்ளனர். இந்நிலையில் கோவை செஞ்சிலுவை சங்கம் முன்பு எரிவாயு சிலிண்டரின் விலையை உயர்த்திய மத்திய அரசை கண்டித்தும் மானியம் வழங்குவதாக கூறி வழங்காத மாநில அரசை கண்டித்தும் எரிவாயு கேஸ் சிலிண்டருக்கு பாடை கட்டி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கணக்கான தவெகவினர் ஈடுபட்டு வந்தனர்.